அருமையான நண்டு கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. நண்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையில்லாத பார்ட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வந்து கல் உப்பு மஞ்சள் பொடி போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். அதோட கால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப் வச்சுக்க போகிறோம். மீதி எல்லாமே நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். 3 வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கிக்க போகிறோம். தேவையான அளவு கருவேப்பிலை, 4 தக்காளி அதையும் வந்து பொடியாக நறுக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிப்போம். மசாலாஸில் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. தாளிக்கிறதுக்காக கடுகு, எண்ணெய். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கும் போது நம்ம தக்காளியும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுற போகிறோம். நல்லா கலந்த பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போன பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாஸில் உள்ளே போட்டுக்க போகிறோம். போட்டுட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். இந்த தண்ணி எல்லாமே நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டு எல்லாத்தையும் இதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ண போகிறோம். எல்லா நண்டையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா நாம் வந்து என்ன சிம்மில் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். மேலே வந்து கொத்தமல்லி எல்லாம் தூவி சர்வ் பண்ணோம் அப்படின்னா சுவையான நண்டு கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம்.